மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலத்தில் நாம் ஒரு வீடு கட்டணும், கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும், குடும்பத்தோடு போனால் நம்ம தங்கணும், அல்லது கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வாடகை விடணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு நல்ல பதிவாக இருக்குமுங்க. நாங்கள் டூர் போனோமுங்க, மறையூர், கேரளா மாநிலமுங்க, இடுக்கி மாவட்டமுங்க. நம்ம காந்தலூருக்கு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற மறையூருக்கு தான் நம்ம டூர் போனோமுங்க. நம்ம அண்ணன் ஒரு அஞ்சு ஏக்கராவில் சைட் போட்டுக்கிறோம் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம Erode Nantha's stance பார்வையாளர்களுக்கு நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்குது. நிறையா பேர் மலை மலை சார்ந்த இடங்கள்ல இந்த மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குமே அப்படிங்கிறக்காக நான் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. மொத்தம் எத்தனை ஏக்கர், எத்தனை சென்ட், எப்படி போட்டிருக்கிறாங்க, இதோட தனி சிறப்பு என்ன அப்படிங்கிறத நாம் சொல்கிறத விட அவங்களே சொன்னால் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்காணலுங்க. நீங்கள் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும், ஜம்முன்னு ஃபேமிலியாக போய் தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்குது. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் நிறையா பேர் இந்த மாதிரி வந்து ஒரு இடம் வாங்கணும், மலை மலை சார்ந்த இடங்கள்ல இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு அனுப்பிச்சிங்க, நிச்சயமாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. தொடர்ந்து நம்ம Erode Nantha's stance YouTube சேனலில் இந்த மாதிரி நல்ல பயனுள்ள தகவலை நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம சைட்டை பற்றி நம்ம அண்ணங்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க.
இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸ் ரோடு போட்டாச்சு. நம்ம இபிக்கு உள்ள லைன் எடுத்தாச்சு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ரோடு ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கிறோம்.
ஃபுல்லாகவே ஃபுல்லாக ஸ்ட்ரீட் லைட்டு.
ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாம் சோலார் லைட் போட்டிருக்கிறோம்.
சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா.
ஆட்டோமேட்டிக்கு. வாங்குறவங்களுக்கு நல்ல, ஆமாம், அருமையான ஒரு முதலீட்டுக்கோ வருமானம் வர்ற மாதிரி ஒரு முதலீடு.
ஒரு அருமையான சைட்டு. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. வணக்கம்ங்க. ஒரு மறையூருக்கு ஒரு அருமையான டூர் வந்தால் அண்ணன் தான் வந்து மறையூரில் சைட்டு ஒரு அஞ்சு ஏக்கரால் போட்டிருக்கிற தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மறையூர் சைட்டு பார்க்கலாமுங்கிறதுக்காக பார்த்துருக்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் இதை பதிவு பண்ணியிருக்கிறோம். மற்ற டூரிஸு ஃபுட்டு எல்லாமே நந்தா ஃபுட் அண்ட் ட்ராவல் பண்ணால் கூட இது நம்ம நந்தா ஸ்டாண்ட்ஸில் பண்ண காரணம் என்ன, நிறையா நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ நிறையா போட்டிருக்கோம், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த மாதிரி ஊர்கள் இடம் வாங்கணும், குறிப்பாக கெஸ்ட் ஹவுஸ் கட்டி விடணும்னு சொல்லி நிறையா ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு அருமையான ஒரு தகவலாக இருக்குது. மொத்தம் எத்தனை சைட் இருக்குது, அதாவது மொத்தம் எத்தனை ஏக்கரா, எப்படியெல்லாம் பிரித்து போட்டிருக்கிறாங்க, எத்தனை சைட்டாக போட்டிருக்கிறாங்க, எப்படியெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க போகிறாங்கிற முழு தகவல். அதனால் முழு தகவலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக இந்த மாதிரி யாராவது கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா, இந்த மாதிரி இடம் வாங்கணும், மலை பிரதேசங்களில் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் அனுப்பிச்சு வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்கண்ணா. எவ்வளோ ஏக்கரா சைட் போட்டுக்கிறப்போ?
இது ஒரு அஞ்சு ஏக்கர் வந்து அஞ்சு ஏக்கருங்க.
ஃபுல்லாக அஞ்சு ஏக்கரா வாங்கண்ணா. எத்தனை சைட்டாக வந்துருக்குண்ணா? அஞ்சு ஏக்கரா
இதில் ஒரு அறுபது சைட் போட்டிருக்கிறோம்.
அறுபது சைட் போட்டுக்கிறோம். இப்போ கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் இந்த இடத்த கணக்கச்சும் ஒரு அடையாளம் சொல்லுங்கண்ணா.
அறுபது சைட். மறையூர், நீங்கள் பார்த்தீங்கன்னா மறையூர் பஸ் ஸ்டாண்டு, மறையூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா நூறு மீட்ரு.
சரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆப்போசிட்டில் வந்தது போலீஸ் ஸ்டேஷனு.
ஆமாம், போலீஸ் ஸ்டேஷனு.
ஆ
போலீஸ் ஸ்டேஷன் அடுத்த பத்தாவது மீட்டரில் நம்ம சைட்டு.
சைட்டு
ஆமாம், மறையூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டோட்டலாக நூறு நூறு மீட்டர் நூறு மீட்டர் முந்நூறு அடி.
நூறு நூறு மீட்டர் நூறு மீட்டர் பஸ் ஸ்டாண்ட் வந்து நூறு மீட்ரு. அஞ்சு ஏக்கராவில் எத்தனை சைட் சொல்லுங்கண்ணா?
அறுபது சைட் இருக்கு.
அறுபது சைட் இருக்குது.
ஆ
சைட் ஏக்கராவில் அறுபது சைட் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு சைட் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வருதுங்கண்ணா? சுமார் எவ்வளோ எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆ ஓ சென்டில் போட்டுருக்குறோம்.
நம்ம இங்கே சென்டில் போட்டிருக்கிறோம். அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் இந்த மாதிரி போட்டுருக்கோம்.
அஞ்சு சென்ட் ஆறு சென்ட். பேக்ரவுண்டில் தெரியுற மலையிலாங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மூணாறு, மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையோட சென்டரில் நம்ம இருக்கிறோம்.
சரிங்கண்ணா. இல்லை சரி சரிங்கண்ணா. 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 இப்போ இங்கேருந்து காந்தலூர் எவ்வளோ தூரங்கண்ணா?
இங்கேருந்து காந்தலூர் பத்து கிலோமீட்டர்.
காந்தலூர் பத்து கிலோமீட்டர்.
ம்
உடுமலைப்பேட்டையிலேருந்து வர மாதிரி இருந்தால் இப்போ எத்தனை கிலோமீட்டர் வரலாங்கிறீங்க?
உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக நாற்பது கிலோமீட்டர் நம்ம தான் நம்ம
நாற்பது கிலோமீட்டர் உடுமலைப்பேட்டையிலேருந்து. வழி சொல்லுங்கண்ணா, உடுமலைப்பேட்டையிலேருந்து எப்படி வரதுன்னு.
உடுமலைப்பேட்டையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக மூணாறு ரோட்டில் வந்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டவுன் மறையூர்.
சரிங்கண்ணா. உள்ளே உள்ளே வந்து ஃபஸ்ட் டவுன் இதுதான்.
ஆமாம்,
டவுன்லேருந்து நூறு மீட்ரு,
டவுன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நூறு மீட்டர்.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நூறு மீட்ரு.
ஆமாம், நம்ம சைட் டவுன் டவுன் அப்புறம் ஒட்டியாக தான் இருக்குது. அட்ஜாயிண்ட்
ஓகே, அப்படி ச சைட் ஒரு விசிட் பார்க்கலாம் வாங்கண்ணா. என்ன மரங்களை சுற்றி வச்சுருக்கீங்க?
மகிழ வச்சுருக்காங்க தம்பி.
மகிழம்.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து மெயின் ரோடு தான் இது.
சரிங்கண்ணா. இது நம்ம ரோடு, சைட் ரோடு,
இது ஆமாம், இது சைட் நம்ம நம்ம சைட்டுக்கு இண்டிவிஜுவல் ரோடு.
individual road.
இது ஒரு இரநூறு மீட்டர் நீளம் இருக்குது.
இரநூறு மீட்டருங்களா?
ஆமாம், இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி கட் ரோடு போட்டிருக்கிறோம்.
இதில் உள்ள.
ஆமாம், இந்த மாதிரி கட் ரோடு போட்டிருக்கிறோம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பருங்கண்ணா. இது உள்ளே எத்தனை அடிங்கண்ணா? ஓ சைட்டை சுற்றி வருது ஒரு ரோடு ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம், சைட்டோட பவுண்டரி சுற்றி ஒரு ரோடு வருது.
சரிங்கண்ணா.
சைட்டை சுற்றி அப்படியே ஓட போயிட்டுருக்குது.
ஓ பின்னாடி.
வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம். ஆமாம், ரெண்டு சைடு ஓட போகுது.
ஓ
சுற்றி பவுண்டரியுமே நம்ம பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு இந்த பக்கம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இங்கே வந்து இது இந்த புற இடம்னு இருக்கிற இடம்.
சரி.
இதுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு எந்த அப்சஷன் இல்லை.
ஓ சூப்பர்ண்ணா. கெஸ்ட் ஹவுஸ் நிறையா கட்டுறாங்களா?
கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறாங்க.
சரிங்கண்ணா.
மெயினாக வந்து இங்கே நம்ம இப்போ வாங்கியிருக்கிறவங்க எல்லாமே கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்காக தான் வாங்கியிருக்கிறாங்க.
வெளியே தமிழ்நாட்டில் நிறைய வந்து வாங்கியிருக்காங்க,
தமிழ்நாட்டு கோயம்புத்தூர்காரங்க நிறைய வாங்கியிருக்காங்க.
இங்கே வாங்கியிருக்காங்க.
ஆமாம், இது வாங்கியிருக்கிற ஐம்பது பர்சன்ட் கோயம்புத்தூர்காரங்க தான் வாங்கியிருக்கிறாங்க.
Super super. என்ன என்ன சைட் இருக்குது வேணாலும் தொடர்பு கொள்ளலாம்.
ஆ சைட்டு இன்னும் ஒரு இருபது சைட்டுக்கு மேலே இருக்குது.
இருபது சைட்டுக்கு மேலே இருக்குது.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ்ட் ஹவுஸ் வேணும்னாங்கனாலும் நம்ம இப்போ ரெடி ரெடியாக கொடுக்க போகிறோம். வேலை ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
இப்போ நீங்களே கட்டி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வாங்கின வாங்கின நபர்களுக்கெல்லாம் நீங்களே கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறீங்க.
வேணும்னாங்கன்னா நம்ம கன்செஷன் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்களா? போர் போட்டிருக்கீங்க?
இந்த ஆமாம், இப்போ இப்போ இது வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து கோயம்புத்தூர்காரரு நம்ம கெஸ்ட் ஹவுஸாக புக் பண்ணிக்கிறாரு.
சு சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அவருக்கு இதில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி.
ஆ கெஸ்ட் ஹவுஸுங்க.
ஆமாம், ஆயிரத்தி இரநூறு சதுரடி கெஸ்ட் ஹவுஸு, அஞ்சு சென்ட்டில்.
சரி சரி சரி. எத்தனை எத்தனை வச்சு கட்டு? அஞ்சு சென்டில்.
ஆமாம், நாற்பதுக்கு முப்பது ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி பில்டிங் ஏரியா கேட்டிருக்கிறாரு.
சூப்பருங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம அவருக்கு டோட்டலாக நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
நம்ம இடம் நீங்கள் இடத்து இடம் வாங்கினாலும் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்களே பண்ணி கொடுக்குறீங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் அவங்க வாங்குறவங்க சாய்ஸ்.
சாய்ஸ் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், பண்ணிக்கலாம்.
சூப்பருங்கண்ணா.
நம்ம தான் போர் போட்டாச்சு தண்ணிக்காக.
ஓ சூப்பருங்கண்ணா. ஓ இங்கே எத்தனை அடி போட்டிருக்கீங்கண்ணா?
இது அவன் ஐம்பது அடி போட்டுருக்காங்க.
ஐம்பது அடி தான்.
ஐம்பது அடி தானே, அதுக்கு மேலே ஓட்ட முடியாது.
போரோட அளவு ஐம்பது அடி. சூப்பர் சூப்பருங்கண்ணா. ஏன்னா இப்போ இந்த அந்த ரோட்டுக்கு இந்த ரோட்டுக்கு ஒரே சைட்டு தானா? ரெண்டு சைட்டு ரெண்டு சைட்டு.
ரெண்டு சைட்டு
இப்போ ஒரு ஒரே ரெண்டு சைட்டு ஒருத்தரே வாங்கினா அந்த பக்கம் டோர் வச்சுக்கலாம், இந்த பக்கம் டோர் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
இது கிழக்கு மேற்கு ரோடு தாங்கண்ணா.
ஆமாம் தம்பி.
இது வந்து இப்போ வந்து இது இரநூறு அடி வந்து கிழக்கு மேற்கு.
இப்போ இப்போ எங்கள் கெஸ்ட் ஹவுஸ் பண்ண போகிறவர் ஆயிரத்தி இரநூறு சதுரடி வந்து இது ஒரு அஞ்சு பெட்ரூம் இருக்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் ஆமாம், சீசனில் வந்து இது ஒரு நாளைக்கு டென் தௌசண்ட் வாடகைக்கு போகுது.
ஓ அஞ்சு பெட்ரூம் இருக்கிற மாதிரி.
இப்போ ஆஃப் சீசனில் எட்டாயிரம் வாடகைக்கு போகுது.
ஓ சுற்றுலா பயணிகள் வந்து தங்குற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
சூப்பருங்கண்ணா.
இது இங்கே இருக்கிறவங்க லோக்கலில் இந்த தொழில் பண்ணுறவங்க வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மாதம் வாடகைக்கு அப்படியே எடுத்துக்குவாங்க. மாதம் ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க.
ஓ மாத வாடகைக்கு புக் பண்ணிக்கிறாங்க. இங்கே பிரதான தொழில்னா சுற்றி என்னங்கண்ணா?
Tourist டூரிசம் டூரிசம் பத்து கிலோமீட்டர்.
tourism, main tourist தான். இங்கேருந்து காந்தலூர் எவ்வளோ தூரம் சொன்னீங்க?
ஆமாம், காந்தலூர்லேயும் நம்ம ஒரு
பத்தே கிலோமீட்டர் தான்.
ஃபால்ஸ் ஃபால்ஸ் போனோம்.
நீ பார்த்துருங்க. ஆமாம், அங்கே ஒரு போட்டிருக்கிறோம்.
ஆமாம், ஃபால்ஸ்.
அங்கேயும் அங்கே எல்லாம் முடிஞ்சுது, ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது சைட்டு.
ஓ, அங்கே காந்தலூர்லேயும் சைட் இருக்கா? அங்கே எத்தனை ஏக்கர் போட்டிங்கண்ணா?
அங்கே ஒரு ரெண்டு ஏக்கரில் பண்ணோம், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ரெண்டு ஏக்கர். சூப்பர் சூப்பருங்கண்ணா.
இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸ் ரோடு போட்டாச்சு. நம்ம இபிக்கு உள்ள லைன் எடுத்தாச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ரோடு ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கிறோம்.
ஃபுல்லாகவே ஃபுல்லாக ஸ்ட்ரீட் லைட்டு.
ஃபுல்லாக ஃபுல்லாக நல்லா சோலார் லைட் போட்டிருக்கிறோம், ஆட்டோமேட்டிக்கு.
சூப்பருங்கண்ணா சூப்பருங்கண்ணா.
வாங்குறவங்களுக்கு நல்ல, ஆமாம், அருமையான ஒரு முதலீட்டுக்கோ வருமானம் வர்ற மாதிரி ஒரு முதலீடு.
ஒரு அருமையான சைட்டு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்க எடுத்துகிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா அப்படியே மேகங்கள்லாம் அவ்வளோ அவ்வளோ அழகாக சூழ்ந்து வந்து அப்படியே சாரல் வாரக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதனால் டக்குன்னு நாங்கள் காரில் ஏறிட்டோமுங்க. இப்போ நான் வந்து மறையூரில் நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கணும், ஒரு சைட் வாங்கணும், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும், நம்ம சுற்றுலாத்தலத்தில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நம்ம அண்ணனோட தனசேகரங்க, அண்ணனோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் நான். நம்ம YouTube Erode Nantha's stance YouTube channel கீழே டிஸ்கிரிப்ஷனில் அண்ணனோட நம்பர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அண்ணனை தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் சைட்டு போய் பார்க்கலாமுங்க. நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸை இந்த மாதிரி பயனுள்ள தகவலை பார்க்கலாம். மறக்காமல் நீங்கள் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சைட் வாங்கணும், மலை மலை கிராமத்தில் வந்து சைட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக அந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. கேரளா மாநிலமுங்க, இடுக்கி மாவட்டமுங்க, மறையூர் டவுனை ஒட்டிய அருமையான ஒரு சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம போனால் நல்ல தகவலாக இருக்குது. நம்ம பார்வையாளருக்கு நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம அதை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நீ தொடர்ந்து நீங்கள் வீடுகள் கட்டணும், என்ன மாதிரி வீடுகள்லாம் கட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸ் ஃபைவ்ல போய் உள்ள பாருங்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கமுங்க.